இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம் உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி ஏப்ரல் 1 முதல் தினமும் மாலை 5 மணிக்கு.
Ramzan பெருநாளையொட்டி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர்.
கடந்த ஒரு மாதமாக இஸ்லாமியர்கள் புனித ரமலான் நோன்பு கடைபிடித்து வந்த நிலையில் இன்று புனித ரமலான் பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நெல்லை மாவட்டம் மேலப்பாளையம் பகுதியில் பெருநாள் கூட்டுத் தொழுகை நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு தொழுகை செய்தனர். பின்னர் ஒருவரை ஒருவர் கட்டித் தழுவி ரமலான் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
اهدنا الصراط المستقيم. إبراهيم وموسى. الله أكبر.
سنقرئك فلا تنسى إنه يعلم الجهر.
இதேபோன்று புதுக்கோட்டை மாவட்ட ஆயுதப்படை அருகே ஈத்கா மைதானத்தில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் ஆண்கள், குழந்தைகள் என 1000த்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கூடி ஈகை பெருநாள் தொழுகையில் ஈடுபட்டனர்.
الله أكبر. إلا الله والله أكبر. الله
الإيمان آمنوا بربكم فآمنوا.
إلا الله والله أكبر. الله
الإيمان آمنوا بربكم فآمنوا.
தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் காயிதே மில்லத் திடலில் ரமலான் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் ஒன்றிணைந்து சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். பின்னர் ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர்.
الحمد لله رب العالمين إياك نستعين سبح اسم ربك العالمين جعله غثاء.
புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் ஈத்கா மைதானத்தில் Ramzan பண்டிகையை ஒட்டி நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் 500க்கும் மேற்பட்டோர் கூடி ஒரே நிலையில் தொழுகை செய்தனர்.
الله أكبر الله أكبر. ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف.
தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் சுற்றுவட்டார பகுதிகளான திருபுவனம், சோழபுரம், திருப்பனந்தாள், அணைக்கரை உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட பகுதிகளில் உள்ள பள்ளி வாசல்களில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் ஏராளமான இஸ்லாமிய பெருமக்கள் கலந்து கொண்டு தொழுகை செய்தனர்.
الله أكبر. الله أكبر. الله أكبر.
திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி ஈத்கா மைதானத்தில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் 3000த்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர். பின்னர் ஒருவருக்கொருவர் கட்டித் தழுவி தங்களுடைய அன்பை பகிர்ந்து கொண்டனர்.
الله أكبر. أكبر. الله أكبر.
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே உள்ள காயல்பட்டினம் பகுதி இஸ்லாமியர்கள் அதிகம் வசிக்கும் பகுதி என்பதால் காயல்பட்டினம் கடற்கரையில் ரம்சான் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இப்பகுதியில் ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் என சுமார் 2000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்று தொழுகை செய்தனர்.
اهدنا الصراط المستقيم. الله أكبر. لا تسمع فيهم ثم إن علينا.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் வாணியம்பாடி வளையாம்பட்டி ஈத்கா மைதானத்தில் ஒன்றிணைந்த ரமலான் தொழுகை நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் ஒன்றிணைந்து கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர்.
الله أكبر. الذين أنعمت عليهم في جنة إنما أنت مذكر. العذاب الأكبر علينا حسابه.
சேலம் ஜாகிர் அம்மா பாளையம் பகுதியில் உள்ள திறந்தவெளி ஈத்கா மைதானத்தில் நடைபெற்ற ரமலான் சிறப்பு தொழுகையில் நாட்டில் அமைதி நிலவவும் வளம் பெறவும் வேண்டி ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். பின்னர் ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
غير المغضوب عليهم أكبر. سمع الله لمن حمده. الله أكبر.
தேனி மாவட்டம் கம்பம் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் கிளை சார்பாக சிறப்பு ரமலான் தொழுகை நடைபெற்றது. இதில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என 500க்கும் மேற்பட்டோர் கூடி ஈகை பெருநாள் தொழுகையில் ஈடுபட்டனர்.
நல்லெண்ணங்கள் நாம் பொருந்திக் கொள்வோம். நன்மையான விஷயங்களும் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் அவர்களுடைய பல சந்தர்ப்பம் என்பது எல்லா சந்தர்ப்பங்களிலும் நம் உள்ளத்தில் இருக்க வேண்டும்.
இறை நம்பிக்கை ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளருக்கும் அதிகரிக்கக்கூடியதாகவும் அவருடைய உள்ளங்களில் இறையச்சம் அதிகரிக்கக்கூடியதையும் பார்க்கின்றோம்.
திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள ஈத்கா பள்ளி வாசலில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் இஸ்லாமியர்கள் புத்தாடை அணிந்து சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். பின்னர் ஒருவரை ஒருவர் கட்டித் தழுவி ரம்சான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
ராமநாதபுரம் புதிய பேருந்து நிலையம் அருகே சந்தை திடலில் ரம்ஜான் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பில் நடைபெற்ற தொழுகையில் ஏராளமான பெண்கள், சிறுவர்கள் உட்பட ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு கூட்டு பிரார்த்தனை செய்தனர்.
أخرج المرعى فجعله غثاء عليهم ليس لهم طعام إلا.